மாடு இருப்பா, விடாத, நீ உள்ள வராதே, சரி உள்ள வராத. ஏய், ஒரு மாடு ஏய் ஏப்பா, மாடு சூடு, கவர்மெண்ட் சூடு. நோ, தாமரை வெளிய வேணாம். தாமரை வெளிய வாங்க. காவல்துறை அதிகாரி சொல்லு. அதிகாரி வராங்க உள்ள. பேரிகேட் போடு தம்பி, பேரிகேட் போடு. ஏய் மாடு, ஏய் மாடு விடாத, அப்படியே போடு. அதிகாரி வந்துக்கிறாங்க. வா, ஊர் இளைஞர்கள்லாம் அடித்திருக்கோம்.
வணக்கம். என் பேர் ஜெகதீசன். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி ஊசூர் பக்கத்தில் கோவிந்தரெட்டிப்பாளையத்தில் தலைமுறை தலைமுறையாக பாரம்பரியமிக்க மாடு விடும் திருவிழா நடைபெறும். இடையிலே அதை தடைப்பட்டுச்சு. மீண்டும் அரசாங்கம் மேல்முறையிட்டு அவர்கள் இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் அந்த விழாவை நடத்துவதற்கு இன்று மாடு விட விட்டார்கள். அந்த மாடு விடுகின்ற பொழுது அரசு அறிவித்த விதிமுறைகளை கடைபிடித்து உறுதிமொழி ஏற்று மாடுகளை விடப்பட்டது. ஆனால் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு, பொதுமக்களுடைய கோரிக்கை அதிக நேரம் குறுகிய நேரமாக இருப்பதனால் அதிகப்படி நேரமாக வழங்கியிருந்தால் சிறப்பாக இருக்கும். பாதுகாப்பிற்கு காவல்துறை அதிகமாக வரவழைத்திருந்தால் சிறப்பாக இருக்கும். அதேபோல் பொதுமக்களுக்கு இடைஞ்சல்கள் இல்லாமல் அவர்களுக்கு பாதுகாப்பாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இந்த தடுப்பினுடைய தடுப்பினுடைய கம்பம், தடுப்பினுடைய கட்டைகளை அமைக்கப்பட்டது இன்னும் வந்து வலுவான முறையில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற கோவிந்தபாளையமுடைய மாடு விழா சுற்றுப்பற்றி இருக்கின்றது மட்டுமில்லை, அடுத்த மாவட்டங்களிலிருந்து அடுத்த மாநிலத்திலிருந்து ஏகப்பட்ட மாடுவிடும் விழா குழுவினர்களுடைய மூலமாக தகவல் தெரிவித்து வரவழைத்து நடக்கின்ற சிறப்பான விழா சென்ற முறை நடைபெறவில்லை. நீதிமன்ற வழக்கு, அந்த நீதிமன்ற வழக்கை சந்தித்து அதிலிருந்து விடுபெற்று இப்பொழுது மாவட்ட ஆட்சியாளருடைய அறிவுறுத்தலின்படி மாடு சிறப்பாக விடைபெற்றது. நன்றி, வணக்கம்.